அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/5/2025, மே மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 31ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் 478. ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை, போகாறு அகலா கடை. தெளிவுரை: வருவாய் சிறியதாக இருப்பினும் செலவு அதிகமாகாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கின்றது, அதோடு கூட புதன். ரிஷபத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது. விருச்சிகத்தில் சந்திரன், சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சந்திரன் செவ்வாயோடு பரிவர்த்தனை, சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும், வியாபார தொடர்புகளும் அதிகரிக்கும். பெரியோர் நட்பு கிடைக்கும், அவர்கள் மூலமாக நன்மைகளும் கிடைக்கும். இன்று வேலையிலிருந்து பலருக்கும் இன்று தொழிலுக்கு மாறும் குழப்பம் ஏற்படும். சொந்தமாக தொழில் செய்ய ஆர்வம்தான், அதன் காரணமாக இப்போது செய்யும் எந்த ஒரு வேலையையுமே தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பம் ஏற்படும். இன்று வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்தவர்கள் அங்கு வேலைக்கு சேரக்கூடிய கோச்சார நிலவரம்தான். ஆனாலும் வெளிநாட்டு பணிகள் தொடர்பாக பணம் கொடுத்தும் ஏமாற வாய்ப்பு உண்டு, கவனம் இருக்கட்டும். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் தொடர்பால் மிகுந்த நன்மை ஏற்படும். நீங்கள் செய்து வரும் தொழில் பார்ட்னர்ஷிப் தொழில் எனில் அதன் மூலம் நம்பிக்கை துரோகங்களை பார்ப்பீர்கள். என்று ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் ஏற்படும். இன்று உங்கள் மகன் உங்கள் ஆசைப்படி செயல்படவில்லை என்று மிகுந்த கோபத்தினால் வெறுப்புக்கள் உண்டாகும் உங்களுக்கு. இன்று பல அவமானங்களை கடந்து வருவீர்கள். சகோதரர் மற்றும் நண்பர்களால் ஏமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து இப்படியாக ஏற்படும். மிகுந்த கவனம் வேண்டும். இன்று உங்கள் நண்பர்கள் விஷயமாக, அவர்கள் குடும்பம் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. கண் பிரச்சனை, சளி தொந்தரவுகள் இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படும். என்று அடிக்கடி தலைவலியால் அவதி ஏற்படும்.
உங்கள் குடும்பத்தில் கர்ப்பப்பை பிரச்சனை, தாய்மை அடைவதில் சிக்கலும் உள்ள ஒரு நபரை பற்றி அதிகம் கவனம் கொள்வீர்கள் என்று. குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் மிகுந்த கவலை கொடுக்கும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பைமேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், விநாயகம், கணேஷ், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், வெள்ளரி, முள்ளங்கி, நெல்லிக்காய் ஊறுகாய், சுண்டல், தேன், சீரகம், மொச்சை புளிக்குழம்பு, துவரை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக இருக்கும். கோதுமை உணவுகள் அதிகம் இடம்பெறும் என்று. இன்று ஆரஞ்சு, சாம்பல் நிறம், சிவப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.